எளிமையான வாழ்க்கை இருக்கணும், ஆனா எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்கணும். பாருங்க, கழுகு உயரத்துல பறக்குது, ஆனா அதனுடைய பார்வை மொத்தம் கீழே தான் இருக்குது, அதுவும் பிணத்தின் மீது தான் இருக்குது. உயர்வான இடத்துல பறந்துட்டும் பார்வை கீழ் கீழான நிலையில இருந்ததுன்னா அதனுடைய வாழ்க்கை முறை அப்படி. ஒரு உதாரணத்துக்காக சொல்றோம். நம்முடைய வாழ்க்கை கூட எளிமையான வாழ்க்கையா இருந்தாலும் எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்கணும். நம்ம பெருக்கிறோம், வீடு பெருக்கிறோம், சாதாரண ஜனங்களுக்கு தோணும் இது சாதாரண வேலையாச்சேன்னு. ஆனா நம்முடைய எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்கும் பொழுது நம்ம உயர்ந்த நிலை அடைய முடியும். ஒரு வீடு பெருக்கி சுத்தமா இருக்கும் பொழுது அங்க யார் யார் வர்றாங்க, அங்க யார் யார் இருக்காங்க, அவங்க ஆஹா எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்களேன், எவ்வளவு சுத்தமா இருக்கு, அவங்களுடைய மனசுல எவ்வளவு உயர்ந்த எண்ணங்கள் வருதுன்னு பாருங்க. அந்த எண்ணங்கள் யாருக்கு வந்து சேரும்? யார் அந்த சுத்தமா வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து சேரும்.